குடும்பத்திற்காக தியாகிகளைப் போல் வாழக்கூடிய ரிஷபராசிக்காரர்களே, குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல இடங்களில் உங்களை நீங்கள் முக்கியமாகவே நினச்சிக்காம நிறைய இடத்துல விட்டு கொடுத்துருப்பீங்க. அது வந்து மற்றவங்களுக்கு புரியுமா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அவங்க புரிஞ்சால் என்ன, புரியலைன்னா என்னங்க, என் கடமையை நான் செஞ்சுட்டு போகிறேங்கிற அளவுக்கு தெள்ள தெளிவாக சில செயல்களை செய்வீங்க. மற்றவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள் தான் நீங்கள். இதையெல்லாம் புரிஞ்சவங்க உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. புரியாதவர்கள், புரிந்தாலும் புரியாத மாதிரி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்ககிட்ட வீணாக வம்பு பண்ணுறது, உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கறது, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இழப்புகளை ஏற்படுத்துறது, பொருளாதார ரீதியாக நிறைய சங்கடங்களை சந்திக்கிறது போல பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. உங்களை நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன் செய்கிறீங்க, எதற்கு செய்கிறீங்க, எதனால் இப்படி எல்லா விதத்திலும் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே உங்கள் பேரில் இருக்க பொறாமை, கோபம், காழ்ப்புணர்ச்சி எல்லாம் குறைஞ்சிரும். கூட இருந்துக்கிட்டே டென்ஷன் ஏற்றுறதுனால நிறைய இடங்களில் உங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளை தாங்கி இருந்தாலும் இப்போ அதற்கான மாற்றங்கள் கடவுள் உங்களுக்கு அனுகிரகமாக கொடுக்குறாருங்க. பிரச்சனைகள் தீர போகிற காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு நேரம், வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்கு நீண்ட காலமாக இருந்த நோய் மாறுங்க. நோய் ரொம்ப ஒரு சிலவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பாங்க. எப்பயுமே உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்ட்டு ரிஷபராசிக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு சிலவங்க தெளிவாக இருக்கிறாங்க, ஒரு சிலவங்க ஏதோ சின்னதாக வந்தாலும் உடனடியாக சரியாகிற மாதிரி இருக்காங்க. ஆனால் நிறைய பேர், பெரும்பாலானோருக்கு என்னென்னா பல ஆண்டுகளாகவே உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்காங்க. ஒரு நாள் இங்கே வலிக்குதுன்னா இன்னொரு நாள் வேற எங்கேயாவது வலிக்கும். அந்த பயத்தில் இருப்பாங்க. கண்ணில் கண்ணு திறக்குள்ளே யோசிப்பாங்க, நமக்கு இன்றைக்கி எந்த இடத்துல வலிக்க போதோ தெரியலையே அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க ஆழ் மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு வலிகளை சுமந்து சுமந்து பழகிட்டதுனால திருப்பி எந்த இடத்துக்கு நமக்கு வலி வருங்கிற எண்ணத்திலேயே இருக்கிறாங்க. அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும், நோய் தீந்துரும். தீராத நோய்களும் தீரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. தெளிவாக இருக்கும், தேக ஆரோக்கியமாக இருக்கும். நோயே இல்லை ஆனால் உடம்பு ஒல்லியாகவே இருக்கிறன்றவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேஜஸாக ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இல்லைங்க ஓவராக ஃபேட்டு விழுந்து ரொம்ப குண்டாக இருக்குங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஒல்லியாக இருந்தேன், திடீர்னு பார்த்தா இவ்வளோ ஃபேட்டு இருக்கிறேன், இவ்வளோ வெயிட்டு கூடி இருக்கேன் அப்படின்வாங்க. இப்போ அழகாக இளைக்கிறதுக்கான காலகட்டமும் இப்போ வந்துடும். அதனால தேகத்தை ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய இடத்துக்கு இப்போ உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ரிஷபராசிக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி, அமோகமான வளர்ச்சி, தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. வெளியூர் பயணம் ஏற்படும், வெளிநாடு பயணம் ஏற்படும். உறவுகள் மூலமாக இருந்து வந்த சின்ன சின்ன மன சங்கடங்கள், மனக்கசப்பெல்லாம் நீங்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. குடும்ப உறவுகளும் இப்போ உங்களை புரிஞ்சு நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க.
இனிமேல் நீங்கள் எதை செய்தாலும் அவர்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிரும். எந்த காரணத்துக்காக நீங்கள் இதை வந்து இவங்களுக்கு இவ்வளோ நாள் செஞ்சீங்க, எதற்காக எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, எதுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இவங்க அப்படிலாம் தோணும் மற்றவங்களுக்கு. நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாதன்னு வாங்க. ஆனால் உங்களால் செய்யறது தப்புன்னு சொல்லாமல் இருக்க முடியாது. நீ கேட்டால் கேளு, கேட்க கட்டியப்போ நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்கிறேன்னு எத்தனையோ இடத்துல சொன்னீங்க பார்த்தீங்களா? அதோட விளைவு இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக இருக்கும் பொழுது உங்களை நினச்சி பார்ப்பாங்க. அன்னைக்கு சொன்னப்போ நம்ம புரிஞ்சிக்கல, அதோட அந்த மாதிரி தானே இப்போ நமக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும். அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும், சம்பள உயர்வு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் மாற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றமும் ஏற்படும். குடும்ப சூழ்நிலைக்குள்ளே இருந்த சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம் ஏதோ ஒரு விதத்தில் மாற்றம் அடையும். அதே போல் குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் வடிவு கிடைச்சிரும். எப்போ பார்த்தாலும் சின்ன சின்னதாக குழந்தைங்களால் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கலாம். ஒன்று, அவங்களுக்கு உடல் ரீதியான நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது அதை தாங்கி கொள்ள முடியாமல் நிறைய ரிஷபராசி பெண்கள்லாம் பாடுபட்டிருப்பாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியலங்க அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ எல்லாம் மாறிடும். நேற்று பார்த்தா ஜுரம் அடிச்சதுன்னாங்க, இன்றைக்கி பார்த்தா சளி பிடிச்சிருக்குங்க, நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்லாம் பயந்தீங்கல்ல, இப்போ எல்லாம் மாறிடும். குழந்தைங்கள்லாம் ஆரோக்கியமான அமைப்புக்கு வந்துடுவாங்க. குடும்பத்திலேயே நிறைய மாற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், அந்தஸ்து ஏற்படும், கௌரவமாக இருப்பீங்க. மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ ரிஷபராசி இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ தாங்க உங்களுக்கு அருமையான காலம். அதுவும் இல்லாமல் சனி பகவான் இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார். இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார், குரு பகவானும் நல்ல பலனை கொடுக்குறார். குரு பகவான் ஓராண்டுக்கு கொடுப்பாரு, சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு கொடுக்குறார். அப்போ உங்களோட வாழ்க்கை சிறப்பான காலங்களாக உள்ளதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு நான் எதுவுமே செய்யலைங்க, ஆனால் எனக்கு ஒரு நல்லதும் நடக்கலைன்னா அதுக்கு வந்து யாருமே பொறுப்பேற்றுக்க முடியாது. கிரகமும் பொறுப்பேற்றுக்காது, யாருமே ஏற்றுக்க முடியாது. நீங்கள் மட்டும்தான் சரியில்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் சரியாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை கரெக்டாக எதை எப்படி பண்ணணும்னு பிளான் போட்டு இந்த வ வகையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த இரண்டரை ஆண்டுக்குள்ளே நீங்கள் பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எது ஒன்று முயற்சி பண்ணுங்கள். அதே போல் கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு அதை சரியான முடிவை எடுத்துக்கிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். அதே போல் மனைவியாக இருந்தால், ரிஷபராசிக்கார பெண்களாக இருந்தால் கணவனிடம் நிச்சயமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டு அதன்படி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிறைய நிறைய மாற்றம்.
லாபகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நிறைய நாள் இது வரைக்கும் வராது, பணமே கொடுத்த இடத்துல இருந்து வராமல் இருக்குன்றவங்களுக்கெல்லாம் இப்போ வருங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பண ரீதியான பிரச்சனை பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றம் ஏற்படுங்க. தொழில் அமைப்பு நல்லா இருக்குது. அந்த மாதிரி அந்த ஃபைனான்ஸ் விடுறவங்களாம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையுது. பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இந்த அமைப்பை தவற விடாமல் கவனமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. அதே போல் நிறைய ஊர்களுக்கு போகிறது, குடும்பத்துடன் சேர்ந்து வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம்லாம் இப்போ நிறைய போவீங்க. கோவில்களாக இருக்கலாம், இயற்கை சூழ்நிலையாக இருக்கலாம், உறவினர்கள் வீடாக இருக்கலாம், சொந்தக்காரங்க வீடுக்கு தெரியா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நட்பு ரீதியாக கூட போகலாம். ஒரு மனமாற்றம் ஏற்படும். நிறைய வந்து கடவுளோட அனுகிரகத்தால் நீங்கள் வந்து ஆன்மீக சிந்தனை அதிகமாக வரும். இப்போ நிறைய ஆன்மீகத்தின் மேலே ஈடுபாடு வரும். அதன் வழியாகவும் நிறைய கோவில்களுக்கு குடும்பத்தோடு செல்வீங்க. தனியாலாம் போக மாட்டீங்க. முடிந்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களோட. எனக்கு திருமணமே ஆகலைங்க, நான் எப்படி குடும்பத்தோடனா அப்பா அம்மாவை கூப்பிட்டுட்டு போங்க, அண்ணன் தங்கச்சியை கூப்பிட்டு போங்க, அக்கா தங்க அக்கா தங்கச்சியை கூப்பிட்டு போங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு ஒற்றுமையான அமைப்பை ஏற்படுவதற்காக உங்களுக்கு குரு பகவான், சனி பகவான், செவ்வாய் எல்லாமே சரியாக தாங்க இருக்கிறாங்க. தப்பே கிடையாதுங்க. அதே போல் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ இது ஈடேறும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், ஏற்கனவே இருக்கிற வீட்டை பெருசாக ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் சும்மா வந்து பெயிண்ட்டுனா அடிப்பீங்க நீங்கள். ஏதோ ஒரு விதத்தில் வீட்டிற்காக நிறைய நீங்கள் செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்க. இந்த இந்த அமைப்பு வந்து ஒரு மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குதுங்க. இது நல்ல அமைப்பு. பொருளாதார ரீதியாகவும் நிறைய மாற்றம் ஏற்படும். பண வரவு இருக்குது. எங்கெல்லாம் எதிர்பார்த்துருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் மூலமாகவும் இருக்கலாம். அரசாங்கத்துலேருந்து ஏதோ எதிர்பார்த்துட்ருக்கேன், இன்னும் வரல, எனக்கு சேங்ஷன் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துருச்சுங்க, உங்களுக்கு கிரெடிட் ஆகுதுங்க அப்படின்னும் பொழுது உடனடியாக அதை பெற்று உங்களுக்கான வாழ்க்கை வளர்ச்சியை ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் லாபத்திற்கான காலகட்டம். தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் விளங்கும். அதனால் இப்போ கரெக்டாக முடிவு பண்ணி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவான சிந்தனையோடு எந்த செயல் செய்தாலும் லாபம் தாங்க. சாதாரணமாக நீங்கள் பாட்டு கேஷுவலாக பண்ணிட்டு வரீங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, தவறாமல் பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு நல்லதை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இடம், வீடு வாங்கிறது இதெல்லாம் இருந்தாலும் சில சமயங்களில் தொழில் வளர்ச்சிக்காக நிறைய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி போட்டு விடுவீங்க. மூலதனம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும் பொழுது அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் அதுக்காக இடத்த விற்கிறவங்களும் இருப்பாங்க, வீட்டை விற்கிறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க.
செல்வ செழிப்போடு இருக்குது, அந்தஸ்தோடு இருக்குது. நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான காலகட்டத்தில் உறுதியாக இருக்கிறீங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு சரியான யோக பலனை கொடுக்குதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ வருத்தம் அடைஞ்சிட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலையேன்னு நினச்சவங்க கூட இப்போ பாருங்கள், தன்னால் மாற்றம் ஏற்படும். உயர்ந்து நிற்பீங்க, முன்னேறி நிற்பீங்க, தலை நிமிர்ந்து நிற்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. அந்தஸ்து, செயல்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. இனிமே வந்து உங்களுக்கு தலைக்குனிவு கிடையாதுங்க. உறுதியாக சொல்கிறேன், சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தலைக்குனிவுன்றது ஒன்று கிடையவே கிடையாது. நல்ல ஒரு கௌரவத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஒரு தெளிவான சிந்தனைக்கும் இப்போ உங்களுக்கு காலகட்டத்தை இறைவன் கொடுத்துருக்கான். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இப்போ இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு சுப விரயஸ்தானத்தில் இருந்து நிறைய சுப காரியங்களை செய்வதற்கான காலகட்டத்தை கொடுக்குறார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் யோகம் உண்டாகும். வீடு இல்லை வா வீடு இல்லாமல் இருக்குதுங்க எனக்குன்றவங்க இப்போ வீடு கட்டிக்குவீங்க. கிரகப்பிரவேசங்கிறது ஒரு செலவு தான், வீடு கட்டுறதுன்றது ஒரு செலவு தான். இடம் வாங்குறவங்க நிறைய பேர் வாங்குவாங்க. நிறைய விவசாயிகள் நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு பக்கத்துலேயே வரும். உங்களுக்கு எவ்வளோ நாளாக எதிர்பார்த்துருக்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இப்போ இருக்குது. அதே போல் விவசாயிகளுக்கு தொழிலும் அமோகமாக இருக்கும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு இயற்கை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். தெளிவான ஒரு மாற்றத்திற்கு இப்போ உங்க நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா மட்டும் போதுங்க, அத்தனையும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏதோ ஒரு கோபமோ இல்லை ஏதோ ஒரு சிந்தனையிலையோ நீங்கள் வந்து டக்குன்னு வார்த்தைகளை விடும் பொழுது அது அவங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துரும். பேசும்பொழுது நிதானமாக கவனமாக பேசுங்க. என்ன சொல்ல வரீங்களோ அதை தெளிவாக அழுத்தமாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று புரிஞ்சிக்கணும், அது கடைசியில் பெரிய தப்பாக பட போகுது. அந்த காலகட்டத்தை நீங்கள் உருவாக்கவே கூடாது, தெளிவாக பேசிக்கணும். அதே போல் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சைனஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய வீசிங் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, டஸ்ட் அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒற்றை தலைவலி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், முடிந்த வரைக்கும் ஒரு சில இடங்கள் டஸ்ட்டுக்கெல்லாம் போகாதீங்க, டஸ்ட்டுக்கிட்ட எதுக்குமே போகாதீங்க. அந்த அமைப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். உடல் வந்து பலமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். கரெக்டான புரோட்டீன் நிறைந்த சத்தான உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டாலே போதுங்க, பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரு டாக்டர்கிட்ட பாருங்கள், அவரோட ஆலோசனையை கேட்டு அதன்படி செயல்படுங்க. உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எந்த விதத்திலும் வராமல் வந்து இறைவன் பார்த்துக்குவாருங்க. என்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு கொஞ்சம் இருக்குது, அது வந்து உங்களுக்கு பெரிய மாற்றமாக எதில் கேது பகவான் இப்போ இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நீங்கள் தேவையில்லாத மனசங்கடங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, கொஞ்ச காலம் சரியாக போயிடும். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு பொற்காலம். இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக கையாளும் விதத்தோடு கையாண்டு பாருங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இதோட ரிஷபராசிக்கு முப்பது ஆண்டுகள் கழித்து தான் வரும். ஆனால் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்கள் யோகாதிபதியாக தான் இருக்கிறீங்க, நல்ல யோக ராசிக்காரர்களாக இருக்கிறீங்க. கடவுளோட அனுகிரகம் இருப்பதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குதுங்க. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னா இறைவன் எப்பொழுதும் உங்கள் பக்கத்திலேயே இருக்காருன்னு அர்த்தம்.